வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக்கு, அமெரிக்காவை லெஃப்ட் ஹேண்ட்ல மோடி டீல் பண்ணார்ல ட்ரம்ப்பை. வேளாண் பொருட்கள் மற்றும் பால் பொருட்களுக்கு இந்தியாவில் அனுமதி வேணும் அமெரிக்காவுடைய பொருட்களுக்கு அப்படின்னு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்தாரு. முடியவே முடியாது, கிளம்பு கிளம்பு அப்படின்னு மோடி சொல்லிட்டாரு. இதுல காண்டாகி என்ன பண்ணாரு அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டாரு ட்ரம்ப். போட்டா போட்டுட்டு போ, ஏற்றுமதியாளர்களுக்கு நஷ்டம் ஆக விட மாட்டேன். உதாரணத்துக்கு இப்போ திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்காவுக்கு அனுப்ப இருந்த அந்த ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அதை நாற்பது நாடுகள்கிட்ட பேசி அதை நாற்பது நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்தியா. ஸோ அந்த பக்கட்டும் அமெரிக்காவுக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டு. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடுக்கு போய் சீனா, இந்தியா, ரஷ்யா மூணு பேரும் கூட்டாளி ஆயிட்டாங்க. இதெல்லாம் ட்ரம்ப்புக்கு அடிமேல அடியாக விழுந்துக்கு இருக்கு. இதை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்களே பாராட்டிக்கு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய முன்னணி செய்தி நிறுவனம் த ஜெருசலேம் போஸ்ட் இருக்காங்களே பத்திரிகை, அவங்க என்ன தெரியுமா தலைப்பு கொடுத்துருக்காங்க? மோடியிடம் இருந்து இஸ்ரேல் கற்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிற தலைப்புல இஸ்ரேலின் முன்னணி நாளிதழான த ஜெருசலேம் போஸ்ட் சிறப்பு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. மோடியிடம் இருந்து இஸ்ரேல் கற்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிற தலைப்புல. இந்த அமெரிக்காவை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணதுக்கு அப்புறம் முன்னாடி அதுக்கு முன்னாடியே மோடி வேர்ல்டு வைடு ஃபேமஸ் தான். இப்போ அந்த புகழ் இரட்டிப்பாயிருக்கு சமீப காலமாக. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா டிடிவி தினகரனுக்கும் நயினாருக்கும் உச்சகட்ட மோதலுங்க. கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் விலகினார்ல, வெளியேறினார்ல, நயினார் நாகேந்திரன் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு டிடிவி பேட்டி கொடுத்திருக்காரு. நயினார் நாகேந்திரனால கூட்டணியை கூட்டணி கட்சிகளை சரியா ஹேண்டில் பண்ண முடியல, அண்ணாமலை சரியா ஹேண்டில் பண்ணாரு அப்படின்னு டிடிவி பேட்டி கொடுத்திருக்காரு. இது நயினார் தரப்புக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. நயினார் என்ன சொல்லிவிட்டாரு அப்படின்னா, கூட்டணியிலிருந்து விலக்கிய ஓபிஎஸ்க்காக எதுக்கு டிடிவி பேசுறாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. உடனே டிடிவி, ஓபிஎஸ்க்காக நான் பேசாம வேற யார் பேசுறது? பாஜக கூட்டணிக்கு நானும் அவரும் தானே ஒன்னா தானே வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவருடைய ஓபிஎஸ் உடைய பையன் வெற்றி பெற்ற தொகுதியான தேனி தொகுதியை எனக்காக விட்டு கொடுத்தாரு. ஓபிஎஸ் எனக்காக விட்டு கொடுத்து ராமநாதபுரத்துல சுயேட்சை சின்னத்துல போட்டிட்டாரு. அப்போ நட்பு ரீதியாக ஓபிஎஸ்க்கு நான் ஆதரவாக நிக்கலைன்னா வேற யார் நிப்பா அப்படின்னு டிடிவி தினகரன் ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்டிஏல இருந்து வெளியேற நயினாருடைய செயல்பாடுகளே காரணம். இப்ப வந்து நயினார் சொல்றாரு, வேணா ஓபிஎஸ் கிட்டையும் டிடிவி கிட்டையும் சமாதானம் பேச தயார் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அறிவிச்சிருக்காரு. அதெல்லாம் சும்மா அரசியலுக்காக சொல்றது. எடப்பாடியை தூக்கி பிடித்ததே நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேற காரணம். நாங்க கூட்டணியிலிருந்து வெளியேறணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்பட்டார் நயினாரு. நயினார் நாகேந்திரனுடைய சிந்தனையே தவறானது. அமித்ஷா அதிமுகவை ஒருங்கிணைக்க முயற்சி செஞ்சாரு, ஆனா அதை நயினார் நாகேந்திரன் மறுக்கிறாரு. நயினார் நாகேந்திரனுக்கு என்ன செலக்டிவ் அம்னீசியாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமா டிடிவி தினகரன் பேசியிருக்காரு.
TTV Dinakaran இப்படி பேசுறது அவரா பேசுறது இல்ல, அண்ணாமலை சொல்லி தான் பேசுறாரு அப்படின்னு சில பேர் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு டிடிவி. அண்ணாமலை சொல்லி நான் இதெல்லாம் பேசல, அண்ணாமலை என்னுடைய பின்னணியில இருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, அண்ணாமலை கூட்டணி கட்சிகளை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணாரு, நாங்க ஒற்றுமையா இருந்தோம், இவரால ஒழுங்கா ஹேண்டில் பண்ண முடியல, அதனால நாங்க வெளியேறி இருக்கோம் அப்படின்னு டிடிவி சரவெடியாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இது நயினார் நாகேந்திரனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுகல நயினார் அவர்கள் இருந்தபோது நிறைய அங்கீகாரம் நயினாருக்கு கிடைச்சிச்சு. டிடிவி தினகரனுடைய தலையீடு காரணமாக, அவருடைய முயற்சினால தான் எனக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிச்சு. எனக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு அங்கீகாரம் அதிமுகல கிடைச்சதுக்கு டிடிவி தினகரன் தான் காரணம். அதனால நான் டிடிவி சார்ன்னு தான் நான் சொல்லுவேன். கூட்டணி ஒன்றாக இருக்கணும் தான் எனக்கும் ஆசை. முன்னாடி வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் சொன்னேனே, டிடிவி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணியில இருந்தாரு, அதனால இப்பயும் அப்படிதான் இருக்காருன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனா டிடிவி அவர்கள் நயினார் வந்து இபிஎஸ் தூக்கி பிடிக்கிறாரு, இபிஎஸ் கிட்ட பேசி இபிஎஸ் உடைய ஆலோசனையின்படி திட்டமிட்டு எங்களை கூட்டணியிலிருந்து வெளியேற்ற அவர் முயற்சிகளை மேற்கொண்டார் அப்படின்னு டிடிவி ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை யாருக்கு, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கா இல்ல டிடிவி தினகரன் அவர்களுக்கா கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.